இது நாள் வரை நாள் வரை இல்லாத பூந்தோட்டம். திடுதிப்பென திப்பென எங்கெங்கும்.
இப்போ தாமிரபரணி கரையில் இருக்கோம். மணப்படை வீடுக்கு டவுன் ஸ்ட்ரீம் சைடில் இருக்கோம். மணப்படை வீடு ஹெட்வொர்க்ஸ், அதாவது கார்பரேஷன் ஹெட்வொர்க்ஸ் ஃபுல்லாக இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஒரு கிலோமீட்ரு டவுன் ஸ்ட்ரீமில் அங்கே ஒரு அவுட் கிராப் இருக்குது. அந்த அவுட் கிராப்புக்கு டவுன் ஸ்ட்ரீம் சைடில் தான் நம்ம என்ன ஸ்கீமுக்கு பார்க்கோம்? Tirunelveli corporation improvement scheme, Palayamkottai Thachanallur improvement scheme part
Tirunelveli corporation Palayamkottai Thachanallur zone part part அதில் part
part அதனுடைய ஒரு பார்ட்டு. இதில் நமக்கு டென் எம்எல்டி தேவை ரெக்குயர்மெண்ட்டு.
ten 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 M L D.
இப்போ இந்த தாமிரபரணியுடைய ஃப்ளோ வந்து மினிமம் ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது கியூசெக்ஸ் இருக்கும். சரியா?
ஆமாம்,
எழுநூறு எழுநூற்றம்பது கன அடி தண்ணி போய்கிட்டு இருக்குது. சேண்ட் டெப்த்து இங்கே வந்து மினிமம் ஐந்தரை ஐந்தரை டு ஆறு மீட்ரு இங்கே கண்டிப்பாக இருக்கும்.
ப்ரோபிங்
இப்போ ப்ரோபிங் பண்ணியாச்சு இல்லை, ப்ரோபிங் பண்ணி முடிவு பண்ணியாச்சு.
ப்ரோபிங் பண்ணியாச்சு.
எத்தனை வெல்லில் அஞ்சரை மீட்ரு இருக்குது?
ஒரு நாலு வெல்லுக்கு அஞ்சரை மீட்ரு, ஆறு வெல்லுக்கு ஆறு மீட்ரு.
நாலு வெல்லுக்கு அஞ்சரை மீட்ரு, ஆறு மீட்ரு இருக்குது. ஸோ நம்ம இதில் தாராளமாக ஆறு மீட்ரு ஆழத்துக்கு இன்ஃபில்ட்ரேஷன் போடலாம். நாலரை மீட்ரு டயா, ஆறு மீட்ரு டெப்த்துக்கு. இதில் எதிர்பார்க்கப்படும் ஈல்டு வந்து minimum thousand L P M thousand L P M எடுக்கலாம். ஐந்தரை மீட்டரில் மட்டும் ஒரு தொள்ளாயிரம் எல்பிஎம் கணக்கில் தொள்ளாயிரம் எல்பிஎம் கொடுக்கலாமா? அதுக்கு தொள்ளாயிரம் எல்பிஎம் வரும். இதனுடைய தாமிரபரணியுடைய விட்த்து ஏறக்குறைய ஒரு நானூறு நானூற்றம்பது மீட்ரு விட்த்து இருக்குது. நாம்
ஃப்ளோ விட்டு நூற்றம்பது இரநூறு மீட்ரு
ப்ரோவிங் பண்ணது flow flow ஆ flow width flow width ஒரு ஆமாம் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போல் பரப்பளவில் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஃப்ளோ ஃப்ளோ போனது டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்.
அகலத்தில் தாமிரபரணி ஃப்ளோ இருக்குது. தாமிரபரணி ஈஸியாக பெரனியல் ரிவர், அதனால் இங்கே தண்ணீருக்கு ஒன்றும் குறை இருக்காது. ஆயிரம் எல்பியும் தாராளமாக எடுக்கலாம். இது மணல் திருட்டு ந நடக்க வாய்ப்பில்லாத இடம். இந்த பகுதியில் வந்து எந்த விதமான உரைக்கிணறு எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு எந்த கிணறுமே இல்லை. நாம் இந்த அவுட்கிராப்பில் இருந்து, அதாவது தா மணப்படை வீடு ஹெட் ஒர்க்ஸுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு டவுன் ஸ்ட்ரீம் சைடில் ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்ரு விட்த்தில் ஒரு பத்து வேலை அமைக்க போகிறோம். இருபது முப்பது மீட்ரு இன்டர்வல் இன்டர்வலில் ஒரு பத்து வெல் இங்கே அமைக்க போகிறோம். ப்ரோபிங் பண்ணி பார்த்து பார்த்தாச்சு. இந்த சேண்டு என்னுடைய கிரேடு மட்டும் கொஞ்சம் மாறும். மீடியம் சேண்டு, ஃபைன் சேண்டு, சில இடங்களில் மட்டும் கோர்ஸ் சேண்டு இருக்கும். மீடியம் சேண்டு பெரும்பாலும் இங்கே இருக்கும். கிளே கண்டென்ட்டு கொஞ்சம் அரிது தான். ப்ரோபிங் பண்ணி உறுதி பண்ண இடத்துல மட்டும்தான் இங்கே பத்து வெல் போட.
இங்கே டவுன் ஸ்ட்ரீம் சைடில் வந்து திருமலை கொழுந்துபுரம் வெல் இருக்குது, ஹெட் ஒர்க்ஸ் இருக்குது. அங்கே என்ன என்ன சோர்ஸ் எல்லாம் போகுது?
அங்கே நம்ம கார்பரேஷனுக்குள்ளே ஒரு ஸ்கீமே இருக்குது.
ஆ
அப்புறம் ஒன் எயிட்டி ஃபைவ் சிடபிள்யூஎஸ்எஸ் ஒன்று இருக்குது வார்டுக்குள்ளே இருக்குது மெயின்டெனன்ஸில்.
ஆ ஆ
அப்புறம் ரெட்டியார்பட்டி அறுபத்தி மூணு அப்டேஷன் சிடபிள்யூஎஸ்எஸ் டாட் இருக்குது.
ஆ அது இங்கேருந்து எவ்வளோ தூரம் தள்ளி இருக்கும்?
இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் டவுன்
ஓகே, சரி. இது வந்து ரொம்ப சேஃபான இடம். இந்த லொக்காலிட்டிக்கு பேர் இருக்கா இந்த இடத்துக்கு? இது ம இது மணப்படை வீடு கேட்டதில் தான் வருமா? அது நாரணமலபுரமா?
நார்மல் புறம் இல்லை, அது கல்லூர் கல்குறிச்சி கல்குறிச்சி
ஆ, கல் கல்குறிச்சிக்கு நேர தெற்க இருக்கும். ஓகே, அங்கே நாரணமலபுரம் நான் அப்ஸ்ட்ரீமில் வந்துடும்ல, மேற்க வந்துடும்.
நார்மல் கல்குறிச்சி.
சரி, இது ரொம்ப சேஃபான இடம். புதிய கார்ப்பரேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்கீமுக்கு, அதாவது பாளையங்கோட்டை தச்சநல்லூர் பார்ட்டுக்கு இது ரொம்ப அருமையான சேஃபான இடம்.
அவர் ஆ அதான் கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போ சைட்டில் தான் நிற்கும். அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க, அவருக்கு என்ன ஃபீஸுங்க என்னங்கிறத நீங்கள் பேசுறீங்களா?
ஆ ஹலோ, வணக்கம். பத்து எம்எல்டி குடிநீர் தேவை. பத்து உரைக்கிணறு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு கிணத்துல குறைந்தபட்சம் ஒரு எம்எல்டி தண்ணீர் எடுக்கலாம். மணல் ஆழம் ஐந்தரை மீட்டர்லேருந்து ஆறு மீட்டர் ஆழம்.